சென்னையில் தேவர் சிலைக்கு கொஞ்சம் முன்பாக ஒரு பெரிய இது போன்ற ஒரு வணிக வளாகம் இருக்கிறது. Tamil Nadu promotion industrial promotion bureau or சம்திங்னு ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் அதில் இருக்குது. நான் ஒரு முறை போயிருக்கேன் அந்த ஆஃபீஸ்க்கு. அங்கே வந்து ஒரு சர்டன் ஸ்கொயர் ஃபீட், ஒரு ஃப்ளோர்னு வச்சுக்கோங்க, ஒரு சர்டன் ஸ்கொயர் ஃபீட் எடுத்து வாடகையை தமிழ்நாடு அரசு கட்டிட்டு வந்திருக்கு.
ஐநூறு அறுநூறு சதுரடி தான்.
எதுக்குன்னு கேட்டால் கூகுளோட ஆஃபீஸ் இங்கே வருது. ஓகே, டேய் கூகுளோட ஆஃபீஸ் வருதா இல்லையான்றது கூகுள் தானேடா சொல்லணும். நீங்கள் எதுக்குடா வாடகை கட்டிட்டு இருக்கீங்க? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் மாலதி. இது நீங்களும் நானும் ஒரு இடத்த வாடகை எடுக்கிற மாதிரி கிடையாது. இந்த நம்ம பிரசாத் ஒரு ரூமில் தங்கியிருக்கிறாரு, அங்கே போய்ட்டு ஓனர்கிட்ட பார்த்துட்டு சார் இந்தாங்க சார் அட்வான்ஸு, அப்படி கிடையாது. கவர்மெண்ட்டில் அந்த ஆஃபீஸு கூகுளுக்கு அப்படின்ட்டு வாடகை கட்டுறீங்கன்னா ஒரு ஃபைல் மூவ் ஆகணும், அப்ரூவல் ஆகணும். இந்த இடத்துக்கு இவ்வளோ ரூபாய் மாத வாடகை கொடுக்கலாம் அப்படின்னு அந்த கோப்பில் கையெழுத்தான உடனே அந்த நிதித்துறை அதுக்கான ஒதுக்கீடு செய்யணும். அதுக்கு பிறகு மாதம் மாதம் ட்ரெஷரிக்கு பில்லு போட்டு அனுப்பி தான் அந்த பணங்க வரும். புரியுதா? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகைன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அப்போ இவ்வளோ ப்ராசஸ் நடக்குது, கூகுளுக்கு தெரியாமையே நீங்கள் பண்ணிவிட்டு இவ்வளோ நாள் அதுக்கு வாடகை கட்டிட்டு.